ஒரு சமயம் அனந்தாழ்வார் ஸ்ரீ ராமானுஜரோட விருப்பப்படி திருமலையில் குளம் வெட்டி பெருமாளுக்கு நந்தவனம் அமைச்சு நீர் பாய்ச்ச நினைச்சார். புஷ்ப கைங்கரியம் பண்ண ஆசைப்பட்டார். தன்னோட மனைவியோட துணையோட குளத்தை வெட்டினார். அப்போ அவர் மனைவி கருவுற்று இருந்தாள். கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாலும் கணவருக்கு குளம் வெட்டுற பணியில் உதவி செஞ்சுட்டு இருந்தா. அப்போது அவளோட தீவிர பக்திக்கு உருகிய பெருமாள் அவளுக்கு உதவி செய்ய ஒரு கூலியாள் வேடத்தில் வந்தார். அதுக்கு அனந்தாழ்வார் ஒத்துக்கல. நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணி புண்ணியத்தை தேடிக்கிறதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம், அதனால் நாங்களே பார்த்துக்குறோம், நீ தொந்தரவு பண்ணாமல் போயிடுன்னு சொல்லிட்டார். பெருமாளுக்கு போக மனசு வரல. கர்ப்பிணி பெண்ணான அவர் மனைவி பாண்டில் மண்ணை சுமந்துண்டு போய் கொட்டின்னு இருந்தா. அதனால் அனந்தாழ்வாரோட மனைவி கிட்ட போய் நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி அனந்தாழ்வாருக்கு தெரியாமல் மண்ணை சுமந்துண்டு போய் கொட்டின்னு இருந்தார். இதை பார்த்து அனந்தாழ்வார் கோவப்பட்டார். தன்னோட கையில் வச்சுட்டு இருந்த மண்வெட்டியை அவன் மேலே வீசி எறிஞ்சார். அது அந்த கூலியாளோட தாடையில் பட்டு ரத்தம் கொட்டித்து. அந்த கூலியாளும் அந்த இடத்த விட்டு போயிட்டார். மறுநாள் ஏழுமலையான் கர்ப்பகிரகத்துக்கு போன அனந்தாழ்வாருக்கு அதிர்ச்சி காத்துன்னு இருந்தது. அங்கே பெருமாளோட தாடையிலேருந்து ரத்தம் சொட்டின்னு இருந்தது. அடடா, நமக்கு உதவி செய்ய வந்தது பெருமாள் தான் அப்படின்னு அப்போதான் உணர்றார் அனந்தாழ்வார். தான் செஞ்ச தவறுக்காக வருந்தினார். பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாளோட தாடையில் பூசினார். அந்த ரத்தம் நின்றுடுத்து, காயமும் ஆறிடுத்து. இதனால தான் இன்றைக்கும் பெருமாளோட தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கிறார். பெருமாள் பக்தர்களை காப்பாற்றுறதுக்காக சோதனைகளையும் திருவிளையாடல்களையும் நடத்துவார். பக்தனுக்காக நேர வந்து காட்சி தருவார். எப்படி வேணாலும் வருவார், யாரா வேணாலும் வருவார். நாம் தான் விழிப்போடு இருக்கணும். அப்போ பெருமாள் வந்தால் நாம் அவரை மிஸ் பண்ண மாட்டோம்.